இன்று மாலை நடைபெற்ற கலந்துரையாடலில் நியாயமான தீர்வு கிடைக்காமையினால் பெட்ரோலிய தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தொடர்ந்து பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபடுவதாக அறிவித்துள்ளது. அமைச்சின் செயலாளருடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் பணி பகிஷ்கரிப்பை கைவிட்டு ஜனாதிபதியுடன் கலந்துரையாட வருமாறு விடுத்த வேண்டுகோளுக்கு தாம் இணக்கம் தெரிவிக்கவில்லை என தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தெரிவிக்கின்றது.
ஹம்பாந்தோட்டை துறைமுக வளாகத்தில் அமைந்துள்ள எண்ணெய் கிணறுகளை சீனாவுக்கு வழங்குதல் மற்றும் சீன துறைமுகத்தின் எண்ணெய் கிணறுகளை இந்தியாவுக்கு வழங்குவதற்கு பெட்ரோலிய தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் எதிர்ப்பு தெரிவிக்கின்றது. இதனால் நேற்றிரவு முதல் அவர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பணி பகிஷ்கரிப்பு காரணமாக எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசை காணப்பட்டதுடன் இன்று மாலை எரிபொருள் நிலையங்களில் எரிபொருள் முடிவடைந்திருந்தது.
நாங்கள் இப்போ ரெண்டு மூணு இடத்த போயிட்டு வந்துட்டோம். பெட்ரோல் அடிக்கிறது பெட்ரோல் இஷ்டக்கு அடிச்சுக்கிட்டு இருந்தால் இப்போ எங்களுக்கு பெரிய கஷ்டம் தானே.
சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் அரச நிறுவனங்களின் வாகனங்களுக்கு மாத்திரம் எரிபொருள் வழங்கப்பட்டதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.
දොළහෙන්ම මේ වෙනකොට එකදු බවුසරයක්වත් මේ
இரண்டு மொத்த களஞ்சிய சாலைகளிலிருந்து பவுசர்கள் புறப்பட்டுச் செல்லவில்லை. விமானங்களுக்கான எரிபொருள் விநியோகமும் நிறுத்தப்பட்டுள்ளது. அதேபோன்று மின் உற்பத்தி நிலையங்களுக்கான எரிபொருள் விநியோகத்தையும் நாம் நிறுத்தியுள்ளோம். கலந்துரையாடலுக்கு நமக்கு இன்னும் அழைப்பு விடுக்கப்படவில்லை. மக்கள் சிரமப்படுவதனை அரசாங்கம் உணர்கின்றது என்றால் இதற்கு உரிய பதிலை வழங்குமாறு அரசாங்கத்தை பொறுப்புடன் கேட்கின்றோம்.
වෙනකොට රිදෙනවා නම් මේවට සාර්ථක පිළිතුරු දීලා.
கெரவலப்பிட்டிய அனல் மின் உற்பத்தி நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட முப்பத்து ஐந்தாயிரம் மெட்ரிக் டன் எரிபொருளை தரையிறக்குவதில் நடைமுறை பிரச்சினைகளை எதிர்நோக்குவதாக இலங்கை மின்சார சபை தெரிவிக்கின்றது. சில அனல் மின் நிலையங்களில் இன்னும் இரண்டு நாளைக்கு போதுமான எரிபொருளே காணப்படுவதாக மின்சார சபை தெரிவிக்கின்றது. பெட்ரோலிய கூட்டு ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டாலும் ஐஓசி நிறுவனத்தின் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருள் விநியோகிக்கப்படுகின்றது.
වර්ජනයක් එහෙම ගෙනියන්න බෑනේ.
இவ்வாறு இவர்களுக்கு தொடர்ந்து பகிஷ்கரிப்பில் ஈடுபட முடியாது. இருபது விதமான எரிபொருளை ஐஓசி நிறுவனம் விநியோகிக்கின்றது. அதேபோன்று இலங்கைக்கு கொண்டு வரும் எரிபொருளை விநியோகிக்கும் செயற்பாட்டை தனியார் வர்த்தகர்களை மேற்கொள்கின்றனர். அரசாங்கத்தின் கொள்கைகளுக்காக தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட முடியாது. அவர்கள் தொழிற்சங்க உரிமைகள் தொடர்பில் பேசினால் அரசாங்கத்தின் கொள்கைகளுக்கு எவ்வாறு நடவடிக்கை எடுப்பது?
වෘත්තීය අයිතිවාසිකම් ගැන කතා කරන්න පුළුවන්. රජයේ ප්‍රතිපත්ති වලට කොහොමද වෘත්තීය ක්‍රියාමාර්ග ගන්නේ?